நேயர்களுக்கு வணக்கம். படித்ததில் பிடித்தது டாக்டர் அவர்களே முருங்கைக்காய். முருங்கைக்காயினால பல நன்மைகள் உண்டு. பொதுவாகவே முருங்கைக்காய்ன்னு சொன்னால் பாக்கியராஜ் ஞாபகம் தான் எல்லாத்துக்குமே வரும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு முருங்கைக்காய் வந்து உங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம். குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சியும் குடும்ப வளர்ச்சியும் எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடியதே முருங்கைக்காய் தான். அந்த முருங்கைக்காய் வந்து டாக்டர் அவர்களை வந்து ஒரு சில வியாதியை சரி பண்ணுன்னு சொல்லி போட்டுருக்காங்க. அதெல்லாம் பார்ப்போம். வறண்ட தொண்டையை சரி செய்யும். வறட்சியான தொண்டை இருக்குது பார்த்தீங்களா, அதை சரி செய்யும். சரும பிரச்சனைகளை சரி செய்யும். நுரையீரல் தொடர்பான பிரச்சனைகளை சரி செய்யும். கர்ப்பிணிகளுக்கு நன்மைகளை செய்யும். வைட்டமின் சி இருப்பதால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். வைட்டமின் ஏ இருப்பதால் பார்வை திறன் அதிகரிக்கும். தொற்றுக்கள் உருவாவதை தடுக்கும். நோய் தொற்றுக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தொற்றுக்கள் உருவாவதை தடுக்கும். சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும். ரத்தத்தை சுத்திகரிக்கும். ரத்தத்தை வந்து சுத்திகரிக்கும். கால்சியம் உள்ளதால் எலும்பு வளர்ச்சிக்கு உதவும். அதனால எலும்பு பாதிப்பு இருக்கிறவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எலும்பு வளர்ச்சியை வந்து அதிகப்படுத்தும். எலும்புல ஏதாவது பாதிப்பு இருந்தாலும் சரி பண்ணும். ரத்தம் வந்து பார்த்தீங்கன்னா எலும்புக்குள்ளேருந்து உற்பத்தி ஆகும். ஸோ நீங்கள் வந்து முருங்கை எடுத்துக்கிட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக எலும்பு வளர்ச்சி சரியாகும் போது ரத்தமும் வந்து உற்பத்தி ஆகிறது அதிகமாக ஆரம்பிச்சிடும். சர்க்கரை நோய் கட்டுப்படுத்தினா என்னன்னா ரத்தத்தை சுத்தப்படுத்துறதுனால உங்களுக்கு சர்க்கரை நோய் எக்ஸ்ட்ரா குளுக்கோஸ் வந்து ரத்தத்தை சுற்றிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சுற்றிட்டு இருக்கக்கூடிய சர்க்கரையை வந்து கட்டுப்படுத்தும். சரும பிரச்சனைகளை சரி செய்யும். நரம்புகள்லாம் வந்து முறுக்கேறி நல்லா பலமாக ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால என்ன ஆகும்னா சருமமெல்லாம் ரொம்ப அழகாக சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியது வந்து எது பண்ணுதுன்னா முருங்கைக்காய் வந்து உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும். சரிங்களா? நுரையீரல் தொடர்பான பிரச்சனைகள்லாம் சரி செய்யும். நரம்புகள் வந்து பலமாகவும் ரத்தம் சுத்தமாகவும் இருந்துச்சுன்னா நுரையீரலுக்கு போகக்கூடிய ரத்தம், அதாவது நுரையீரல் வந்து ரத்தத்தை சுத்திகரித்து இதயத்துக்கு அனுப்பும். அப்படி அனுப்பும்போது ரத்தம் ஏற்கனவே சுத்தமாக இருக்கிறதுனால நுரையீரலில் வந்து அதிகமான பாதிப்பு இருக்காது. ஏற்கனவே பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைலாம் சரியாயிரும். சரிங்களா? இப்படி பலவிதமான நன்மைகளை வந்து ஏற்படுத்தக்கூடியது தான் முருங்கைக்காய். கர்ப்பிணிகள் நன்மை செய்யும்னா கர்ப்பிணிகள் கர்ப்பம் உருவாகிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் வந்து பெரிய லெவலில் ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதமாக இருக்கும். சரிங்களா? அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லானது தான் முருங்கைக்காய். இந்த முருங்கைக்காயை அனைவருமே வந்து தவறாமல் வாரத்தில் ஒரு நாள் இல்லைன்னா மாதத்தில் ஒரு நாளாவது கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கணும்னு கேட்டுக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு முருங்கைக்காய் மரத்தெல்லாம் வெட்டாமல் முருங்கைக்காய் மரத்தை வந்து வளர்த்து விடுங்க. அது உங்களுக்கு பெரிய அளவில் உதவி செய்யும். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ்.